ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, நான் தேடி எடுத்த பொக்கிஷமான உனக்கு நீ விரும்பியதை அள்ளி அள்ளி கொடுப்பதற்காகத்தான் உன் அப்பா உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். இப்போது நீ என்னை நம்பி நான் கூறும் வார்த்தைகளை முழுவதுமாக கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. இந்த நாளில் உனக்கான வேலைகளை எல்லாம் சுபமாக முடித்து கொடுத்து விடியலில் வெற்றி மகுடத்தை நிச்சயமாக உன் தலையில் நான் சூட்டுவேன். இதுவரைக்கும் நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும். இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் சந்தோஷ தருணங்களாகவே இருக்க வேண்டும் என்பதுதான் உன் அப்பாவின் ஆசை. என்னுடைய இந்த சுபவாக்கானது ஒரு நாளும் பொய்யாகி போவதற்கு நான் விடமாட்டேன். என்னை நம்பி வந்தவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னை நம்பி வந்தவர்களை ஒருபொழுதும் விட்டு கொடுக்கவும் மாட்டேன். உன் வாழ்க்கையை உனக்கு புரிய வைத்து அழகான விடியலை உன் கையில் சேர்த்து உன் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றுவதற்கே உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை எப்படியும் நல்ல பாதையில் அழைத்துச் சென்று எதிர்பாராத அற்புதத்தையும் எதிர்பாராத சந்தோஷத்தையும் நான் உனக்கு தருவேன். மற்றவர்கள் உன்னை மதிக்கவில்லை என்றாலும் அலட்சியப்படுத்தினாலும் நீ அதற்காக ஒரு பொழுதும் கவலைப்படாதே. உன் மதிப்பு அவர்களுக்கு புரியவில்லை என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள். பளபளப்பான ஒரு பொருளானது ஒருவர் கண்ணுக்கு வைரமாகவும் ஒருவர் கண்ணுக்கு சாதாரண கூழாங்கல்லாக தெரிவது என்றால் இதில் யார் மீது குற்றம் என்று தெரிந்து கொள். அந்த பளபளப்பான பொருள் உண்மையிலே வைரம்தான். ஆனால் அதனுடைய மதிப்பு தெரியாமல் கூழாங்கல்லாக நினைப்பவர்கள்தானே துரதிருஷ்டசாலி.
அதே போலத்தான் இப்பொழுது உன்னுடைய அருமையும் தெரியாமல் உன்னை பற்றி பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களை நினைத்து நீ வருத்தப்படாதே. உனக்கான இடம் இது கிடையாது. நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகின்றேன். இப்போதைய உன்னுடைய சூழ்நிலையில் கண்டிப்பாக மாறும். நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டத்திற்குமான பலனை பல மடங்கு சந்தோஷமாக உன் அப்பா உன் வாழ்க்கையில் கொண்டு வருவேன். இனி என்ன நடக்குமோ, நாளைய பொழுது எப்படி இருக்குமோ என்று நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கும். நாளைய விடியலை உன்னுடைய நாளாக்கி உன் வாழ்விற்கு சேர்த்து அழகான விடியலை நிச்சயமாக கொடுப்பேன். உனக்கு துணையாக நான் இருப்பதை நீ உணர்ந்து நன்றி கூறும் தருணம் வந்துவிட்டது. உனக்கான விடியல் அழகாக காத்திருக்கின்றது. நல்ல விடியல் உனக்காக மலரும். கலங்காதே. நீ நல்ல எண்ணத்தோடு நீ நல்லது செய்தாலும் உன்னை சுயநலவாதி, சந்தர்ப்பவாதி என்று கூறுகின்றார்கள். ஆனால் உன்னை சுற்றியுள்ளவர்கள்தான் சுயநலத்திற்காக உன்னிடம் பழகி வருகிறார்கள். தவறு செய்பவர்கள் அவர்கள். ஆனால் கெட்ட பேரோ உனக்கு வந்து சேர்கிறது. நாம் எந்த தவறுமே செய்யவில்லையே, பிறகு ஏன் நமக்கு இத்தனை கெட்ட பேர்? நீ வருந்துகிறாய். வருந்தாதே குழந்தையே. சுயநலம் கொண்டவர்கள் என்று யாரையும் குறிப்பிட்டு கூற முடியாது. ஏனென்றால் இன்று சரியாக தெரியும் செயல்கள் நாளை தவறாக தெரியும். அதற்காக அவர்களின் செயல்களையும் நம்பிக்கை துரோகத்தையும் சரி என்று உன் அப்பா நான் கூறவில்லை. இங்கு வாழும் எல்லோருக்கும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டேதான் இருக்கும். அதை நினைத்து செயல்களை செய்வதால் அச்செயல்கள் மன உளைச்சலையும் மன வருத்தத்தையும் தருகிறது. சுயநலவாதிகளாக இருப்பவர்களை விட யாருக்கும் நல்லது நடக்க கூடாது என்று நினைத்து செயல்படுபவர்களே மிகவும் மோசமானவர்கள்.
இவ்வுலகில் வாழ்பவர்களுடைய உயர்வு, மேன்மை, வீழ்ச்சி, மாட்சியெல்லாம் அவர்கள் பேசும் வார்த்தைகளிலும் அவர்கள் செய்யும் செயல்களிலும் தான் கூடியிருக்கிறது. அதை வைத்துதான் நீ அவர்களிடம் நட்பு கொள்ளலாமா வேண்டாமா என்று முடிவெடுக்க வேண்டும். உனக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்தவர்களை பற்றி நீ கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. உன்னுடைய நேரத்தை அவர்களுக்கு செலவழிக்காதே. இவ்வுலகில் நேர்மையாக உண்மையாக வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் செயல் புரிபவர்களுக்கான வினை பெரியது. தாமதமாயினும் அதற்கான பலனை அவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள். இது உனக்கும் பொருந்தும். எதையும் பேசுவதற்கு முன்பு பலமுறை யோசித்து பேசு, செயல்படு. எதை கொட்டினாலும் அள்ளிவிடலாம், ஆனால் வார்த்தைகளை கொட்டினால் அள்ள முடியாது, திரும்பவும் பெற முடியாது. குழந்தையே, இனி நீ உபயோகிக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் கவனமாக உபயோகி. உன்னை சுற்றியுள்ள அனைவரையும் நல்லவர்கள் என்று நம்பி ஏமாந்து பின் வருத்தப்படாதே. அனைவரிடத்திலும் அன்பாக பழக கற்றுக்கொள். எல்லோரிடத்திலும் அதீத உரிமையை எடுத்துக்கொள்ளாதே. உனக்கான ஆபத்தும் கஷ்டமும் வெளிநபரிடம் இருந்து வருவதில்லை, உனக்குள் உன்னையே சுற்றி இருப்பவர்களால் தான் வருகிறது. எனவே வெளிநபர்களை விட உன்னை சுற்றி இருக்கும் நபர்களின் மீது நீ அதீத கவனமாக இருக்க வேண்டும். அவர்களை முழுமையாக நம்பும் பழக்கத்தை இன்றோடு கைவிட வேண்டும். உன்னை மட்டும் முழுமையாக நம்பு. என்னுடைய வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன் தலையெழுத்தை உன் கண்கூடாக அழகாக மாற்றப் போகின்றேன். உன் நிலையை மாற்றி அமைப்பேன். உன் கரத்தை பலப்படுத்துவேன். குழந்தையே, கவலைப்படாதே. என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. என் நாமத்தை நீ உச்சரிக்கும் ஒவ்வொரு நொடியும் உன் விதியை உன் மனம் புலம்புவதைப் போல உன் தந்தை நான் மாற்றி தருவேன். நீ நினைத்த வாழ்வை உனக்கு நிறைவாக நான் உனக்கு தருவேன். கவலையே வேண்டாம். உன்னுள் இருக்கும் என்னை என் நாமத்தை உச்சரித்து பலப்படுத்து. உனக்காக விதியை உன் அப்பா நான் மாற்றி தருகிறேன். உன் கண்கூடாக உன் விதியை மாற்றுவதை நீ உணரப் போகின்றாய். நம்பிக்கையோடு இரு குழந்தையே. என்றும் உனக்கு துணையாக உன் தந்தை நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் மங்களகரமான நிகழ்வுகளும் மங்களகரமான விசேஷங்களும் நடக்கப் போகிறது. இனி எல்லாம் சுபமாகவே இருக்கும். தைரியமாக இரு, நான் இருக்கின்றேன். நல்லதே நடக்கும். உன் அப்பா உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை சேர்க்கவே இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். காரணம் இல்லாமல் என் முகம் நிச்சயம் உன் கண்ணில் பட்டிருக்காது. ஒரு காரணத்திற்காகத்தான் நான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதை முழுமையாக கேள். உன் தந்தையின் அன்பு உத்தரவு. எல்லோரிடமும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் நீ ஏங்குவதை பலர் தவறாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். நீ எல்லோர்க்காகவும் ஏங்கி தவிக்கிறாய். யாராவது சிறிதாக உன்மேல் அன்பு காட்டினாலும் நீ அதை பெரிய அளவில் உணர்ந்து அவர்கள் மீதும் உண்மையான அன்பை காட்டத் தொடங்கி விடுகிறாய். பின்பு அவர்களின் பிரிவால் வருத்தமடைகிறாய். அதை தாண்டி சென்று சில சமயங்களில் உன்னை நீயே வருத்திக் கொள்ளும் அளவிற்கும் செல்கிறாய். குழந்தையே, எப்போதும் உன் தந்தை, உன் தாய், நீ பெற்ற குழந்தைகளை தவிர நீ எந்த உறவுடனும் அளவோடு பழக கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த உலகில் பல வேறான மனிதர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். இன்று வரை அனுசரித்து அன்போடு இன்று காரணம் இல்லாமல் பேசவோ மதிக்கவோ கூட மாட்டார்கள். இது போன்ற பாதிப்புகள் வரும் பொழுது நீ மனமுடைந்து போகாதே. அதனால் எல்லாம் இடத்திலும் அன்பற்று வாழ வேண்டும் என்று சொல்லவில்லை. அதீத அன்பை வைக்க வேண்டாம் என்று கூறுகிறேன். அளவோடு பழகினால் எந்த ஒரு பிரச்சனையும் பாதிப்பும் உனக்கு வராது. அளவற்று அறியாத அன்பை செலுத்தி பின்பு அலட்சியப்படுத்துவதும் நீயாகத்தான் இருக்கிறாய். இந்த கவலைகளை எல்லாம் மனதில் கொள்ளாமல் உன்னுடைய லட்சியத்தில் நோக்கி சென்று கொண்டே இரு. ஒரு நாள் அதீத அன்பு லட்சிய பாதையையும் உன் வெற்றியையும் கூட சில சமயங்களில் குறைய செய்து காயங்கள், கஷ்டங்கள், ஏமாற்றங்கள் மட்டுமே உன் வாழ்க்கையில் நிறைக்கச் செய்கிறேன். குழந்தையே, யார் மீது அன்பு செலுத்தினாலும் அளவோடு செலுத்த கற்றுக்கொள். நீ எதற்கும் வருத்தப்பட மாட்டாயோ அதுவே உன்னை தேடி வரும். நம்பிக்கை பொறுமையுடன் செயல்பட்டு கொண்டே இரு. வசந்த காலம் நிச்சயம் உன்னை தேடி வரும். நான் வெகு தொலைவில் இல்லை என்பதை மட்டும் நினைவில் கொள். உன் எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு நிச்சயமாக நான் துணை நிற்பேன். நல்லதே நடக்கும். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. அனைத்தும் உனக்கு சிறப்பாக கிடைக்கும். நீ என் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என்னுடைய குழந்தையே, உன்னை நான் நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். நல்ல நிலைமைக்கு கொண்டு போய் சேர்ப்பேன். நீ பாசத்திற்காக ஏங்கி தவிக்கிறாய். எந்த உறவு உன் வீட்டிற்கு வர வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாயோ அதே உறவு உன் வீட்டிற்கு வரப்போகிறது. நீ அனைவர் மீதும் பாசம் வைக்கிறாய். பாசத்திற்காக ஒவ்வொரு நாளும் நீ ஏங்கி தவிக்கின்ற. அது உனக்கு கிடைக்காமல் போகும்போது, நீ உதாசீனப்படுத்தும் போது நீ அடைந்த துன்பத்தை என்னால் பார்க்கவே முடியவில்லை. உன் ஏக்கம் எனக்காக மட்டுமே இருக்கட்டும். உனக்கு திகைக்க திகைக்க அன்பை பொழிய உன்னப்பா நான் இருக்கின்றேன். என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு. உன் மனதை திடமாக வைத்துக்கொள். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை, யாருமே நிரந்தரமில்லை. பெற்ற தாயானாலும் தந்தையானாலும் கணவரானாலும் மனைவியானாலும் குழந்தையானாலும் குறிப்பிட்ட எல்லை வரை மட்டுமே அவர் உன்னுடன் வருவார்கள். ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக வரப்போவது உன் அப்பாவாகிய நான் மட்டுமே. அதை புரிந்து கொண்டு இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைத்து மனதை பக்குவப்படுத்திக்கொள். இன்பத்தை கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தை கண்டு மிகவும் துவண்டு போகாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கொள்.
இப்பொழுது நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியம் வராது. இந்த பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு வருவதற்குத்தான் உனக்கு முதலில் கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீ என்னையே நினைத்து என் நாமத்தையே உச்சரிக்க உச்சரிக்க அந்த பக்குவ நிலையை நானே உனக்கு வரவழைப்பேன். குழந்தையே, இப்பொழுதும் நீ யாரோ ஒருவர் அன்பை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாய். அவர்களின் வருகையை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறாய். கவலை கொள்ளாதே, அவர்களை உன் வீட்டிற்கு நான் வரவழைக்கின்றேன். நீ என்னிடம் கேட்டு நான் உனக்கு கொடுக்க மாட்டேன் என்று சொன்னதுண்டா? அப்படி எதுவுமே கிடையாது. உனக்கு வேண்டியதையும் உனக்கு முக்கியமானதையும் அப்பா நான் நிச்சயமாக உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். ஏனென்றால் உன் முகத்தில் வருகின்ற சிரிப்பை பார்க்கவே எனக்கு மிகவும் சந்தோஷம். அதனால்தான் நீ விரும்பி ஏங்கிய உறவை உன்னை தேடி வரவழைக்கப் போகிறேன். அப்பொழுது நீயும் எனக்கு நன்றி கூறப் போகிறாய். நீ இழந்தது எதுவாயினும் அதை உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன். நல்லதே நினைத்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமே.